சுமார் ரெண்டு மணித்தியாலம் இந்த சொர்னாளி இசைக்கருவியை இவரால் மூச்சு விடாம வாசிக்க முடியும் என்றா உங்களால நம்ப முடியுதா?
ஒன்றரை மணி தியாலம் ரெண்டு மணி தியாலத்துக்கு நான் மூச்சு விடாமல் ஊதுவேன்.
Batticaloa மாவட்டத்துல மகளவட்டுவாழ் கல்குடா என்ற ஒரு கிராமத்துல இருக்கிற இவர்தான் கதிர்காமர் இளைய தம்பி.
மூச்சு விடாமல் மூச்சு விடாமல் sornaali வாசிக்கிறதா இருந்தால் மூக்கால எந்த நேரமும் காற்று வெட்டைக்கும் போகணும், உள்ளுக்கும் வரணும், உள் வெட்டைக்கும் போகணும், உள்ளுக்கும் வரணும். அந்த காற்றை கொஞ்சம் கூட மூக்கால் இழுக்கணும், வாயால் அரைவாசி காற்று போகணும், மலை மூக்கால் அரைவாசி காற்று போகணும். இதுதான் அதில் உள் ரகசியம். இந்த இருக்கிறது நாணல் என்று சொல்லி ஆத்தங்கரை வழி இருக்குது. இதை பற்றி தான் அந்த மூச்சு அடக்க பழகணும். இன்னும் கொஞ்சம் காலத்தால் இப்போ எங்களை போல ஒரு மூன்று நாலு பேர் தான் இருக்க மிச்சப்ப அகல் இருக்கிறாங்க. இப்படி இதில் சரியான சொர்ணாளியில் சரியான இதுகளை கண்டுபிடிக்கல. ஓரளவு நான் என்ற மூளை கட்டிய அளவில் மற்ற தெரிஞ்சாக்கள்கிட்ட கேட்டும் சொர்ணாளியில் அந்த இசையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கண்டுபிடிச்சிருக்கிறேன்.
அழிவிண்ட விளிம்புல இருக்கிற கிழக்கிலங்கையின் மிக பாரம்பரியமான இசைக்கருவிதான் sornaali. இது இந்த பிரதேசத்தின் மிகவும் தனித்துவமான அடையாளமும் கூட.
எங்களோட கோயில்கள் எல்லாம் வந்து அதுக்குன்னு சொல்லி அந்த சாதி ஆட்கள் தான் வந்து செய்கிறவங்க. அது ஒரு சின்ன பிரச்சனையால் தான் அவைய இப்போ எங்களோட பகுதி கோயில்களுக்கெல்லாம் மாறல. அதிலேருந்து நாங்கள் கொஞ்சம் கொஞ்சம் பழகிருந்த பூஜை காலம் உற்சவ காலத்தில் பறைமேளமும் அடித்து சொர்ணாலியும் வாசிக்கிறாங்க. இதுதான் மேலுக்கு போட்டிருக்கிறது கிளியண்டி சொல்கிறது. கிளியண்டி சொல்கிறதுக்கு ஒரு அர்த்தம் உண்டு. இந்த சத்தம் கிளியில சத்தமாக இருக்கு. நாலு பேரை நான் எந்த விருப்பத்துக்கு நீங்கள் கட்டாயம் பல்காரமாக இந்த மாதிரி தான் ஊதுறேன்னு சொல்லி பழக்குன்னா அதில் மூன்று பேர் அந்த மூச்சடைக்கு ஊத பழகி இருக்கிறாங்க. அதில் ஒரு ஆள் மூச்சடக்க பழகல்ல, சும்மா விட்டு விட்டு ஊதுவார். கிராங்குளம் இருந்து ஒரு பொடியம் வந்து அவர் இதை பற்றி எனக்கிட்ட நல்ல விளக்கம் எல்லாம் எடுத்து அவர் இந்த ரம்செட்டுக்குரிய அந்த குழல் ஊதுறவர். அவர் வந்து இந்த சொர்ணாலியை பழகணுமாண்டு அவர் வந்தவர். அவருக்கு கொஞ்சம் சொல்லி கொடுத்துருக்கிறேன். இந்த மாதிரி தான் இதில் முரண்டு சொல்லி சொல்லி கொடுத்துருக்கிறேன். அநேகமாக பல்கலைக்கழகம் சொர்னாளி வாசிக்கிற இடத்துக்கெல்லாம் எனக்கு வேலை சொல்லி அனுப்புவாங்க. நான் அங்கே போனேன்னா அங்கே போய் சொர்னாளி வாசிக்க அந்த நிகழ்வுகளை முடிச்சு வந்திருக்கிறேன் நான். இப்போ என்ன போல் இதை சொர்னாளி வாசிக்கிறதுக்கு வேறாக்களுக்கு இங்கே இல்லை. இன்னும் எனக்கு இந்த சொர்ணாலியை இன்னும் நிறைய மக்களுக்கு எல்லா மக்களுக்கும் இதை கொஞ்சம் சொல்லி கொடுக்கணும் என்ற ஒரு ஆர்வம் தான் எனக்கு இருந்து கொண்டிருக்கு. இருந்தும் இந்த சொர்ணாலிக்கும் பறைக்கும் ரெண்டும் ஒருமிக்க வாய்க்காதான் இறைவனுக்கும் பிடிக்கும், அதை செவி மடுத்து கேட்குற மக்களுக்கும் பிடிக்கும். சொர்னாளி எல்லாம் பாரம்பரிய இசைக்கருவி. இதை அழிஞ்சு போக விடக்கூடாதுன்றதுக்காக தான் நான் இன்றைக்கு இதை நிச்சயமாக இதை மற்ற பிள்ளைகளுக்கும் பழக்கணும் செய்யணும் இருக்கேன்.
தமிழர்களுடைய தொன்மையான கலை வடிவங்கள் பல சமூக சாதிய அடக்குமுறைக்குள்ள அகப்பட்டு மக்கள் அதை பயில்றதை புறக்கணிக்கிறாங்க. ஆனா இவர் எழுபது வயதிலேயும் சமூகத்துல பல பிரச்சனைகளுக்கு முகம் கொடுத்த போதிலும் சொர்னாளி இசைக்கருவி அழிஞ்சு விடக்கூடாத குறிக்கோளோட பயணிக்கிறார்.